ராமநாதபுரம் காவல் உட்கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளை 70 கண்காணிப்பு சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கும் வகையில் அமைக்கப்பட்ட கட்டுப்பாட்டு அறையை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி. சந்தீஷ் வெள்ளிக்கிழமை திறந்து பார்வையிட்டார். ராமநாதபுரம் உட்கோட்ட காவல் நிலைய சரகங்களில் உள்ள வாகன விபத்து குற்றங்களை தடுக்கவும், குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை கண்காணித்து நடவடிக்கை எடுக்கவும் 7 இடங்களில் தானியங்கி உயர்தர கேமரா பொருத்தப்பட்டுள்ளன. இதேபோன்று ராமநாதபுரம் நகர், பஜார், கேணிக்கரை, தேவிட்டனம் காவல் நிலைய பகுதிகள், ஆச்சுந்தவயல், பட்டணம் காத்தான், கோப்பேரி மடம் ஆகிய சோதனைச் சாவடிகள் என 70 இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளன. ரோந்து பணியில் ஈடுபடும் 3 4 சக்கர வாகனங்கள் மற்றும் 3 இருசக்கர வாகனங்கள் என 7 வாகனங்களில் ஜிபிஎஸ் கருவி இணைப்புடன் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. இந்த அனைத்து கேமராக்கள் ஒரு இடத்திலிருந்து கண்காணிக்கும் வகையில் ராமநாதபுரம் காவல்துறை உதவி கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கண்காணிப்பு கட்டுப்பாட்டு அறை திறப்பு விழா வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இதில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி. சந்தீஷ் கலந்து கொண்டு திறந்து வைத்து பார்வையிட்டு வீடியோ பதிவுகளை கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவி கண்காணிப்பாளர் என்.யு. சிவராமன் மற்றும் ஆய்வாளர்கள் பாஸ்கரன், பொன்தேவி மற்றும் சார்பு ஆய்வாளர்கள், காவல்துறையினர் கலந்து கொண்டனர். பின்னர் ஜி. சந்தீஷ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ராமநாதபுரம் நகர் பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள இந்த கண்காணிப்பு கேமரா குற்ற செயல்களை தடுக்கவும், குற்றவாளிகளை கண்டறிந்து கைது செய்ய உதவியாக இருக்கும். மாவட்டம் முழுவதிலும் பல்வேறு இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு வருகிறது. இதில் சில கிராமங்கள் அங்குள்ள தலைவர்கள் முன்வந்து சிசிடிவி கேமரா பொருத்தி வருவது வரவேற்கத்தக்கது. ராமேஸ்வரத்தில் உடைமாற்றும் அறையில் ஆபாச வீடியோ எடுக்கப்பட்ட சிசிடிவி கேமரா மிகவும் தரம் குறைந்தது. ப்ளூடூத் மட்டுமே பயன்படுத்த படம் எடுக்க முடியும். 90க்கும் மேற்பட்ட வீடியோ பதிவுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தனியார் உடை மாற்றும் அறை, குளியலறை, கழிவறை உள்ளிட்டவற்றை காவல்துறையினர் தீவிர சோதனை செய்துள்ளனர். டீ கடைகளில் ஒரு பகுதியை பெண்கள் உடைமாற்றும் அறையாக பயன்படுத்தி உள்ளனர். இதனை தடுக்க மாவட்ட ஆட்சியரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளன. ராமேஸ்வரத்தில் ஏராளமான வீடுகள் விடுதிகளாக பயன்படுத்தப்படுவதை தடுக்க நகராட்சி நிர்வாகத்திடம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் டவுன் உட்கோட்டம்ல ஒரு very very good work. So இது நம்ம ஏஎஸ்பி ஓட தலைமை, ஏஎஸ்பி சிவராமன் ஐபிஎஸ் ஓட தலைமையில் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தாங்க. அது எப்படின்னா, நம்ம ராமநாதபுரம் டவுன் சப்டிவிஷனில் ஒரு மாடர்ன் கண்ட்ரோல் ரூம் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு சொல்லி. ஸோ இந்த மாடர்ன் கண்ட்ரோல் ரூமோட எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னா, இப்போ நாங்கள் வந்து சப்டிவிஷனல் கேம்ப் ஆஃபீஸில் இருக்கோம். ஸோ அந்த சப்டிவிஷனல் கேம்ப் ஆஃபீஸில் ஒரு ரூம் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ரூமில் வந்து டோட்டல் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல, சாரி, அந்த சப்டிவிஷனில் எல்லா ஏரியாவில் இருக்கிற எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜஸ் 100க்கு மேற்படி கேமரா லைவ்ல பார்த்துக்கலாம். அப்பார்ட் ஃப்ரம் that, இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா ஸ்டேஷன்ஸில் ஒரு ஒரு ஸ்டேஷனில் நாலஞ்சு கேமரா போட்டு நம்ம இங்கிருந்து ஒரு டிஎஸ்பி இருக்காரு, டிஎஸ்பி இங்கே இருக்கும்போது எல்லா ஸ்டேஷன் பார்க்கணுன்னா எல்லா ஸ்டேஷனோட கேமராஸு இங்கிருந்து நம்ம லைவ்ல பார்த்துக்கலாம். இது ரெண்டாவது. மூணாவது, நம்ம பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ் வச்சுருக்கோம். ஒரு மூணு பேட்ரோல் வெஹிக்கிள், அதே மாதிரி டூ வீலர் பேட்ரோல் ஒரு நாலு அந்தந்த ஏரியாஸில் வச்சோம். ஸோ அந்த டூ வீலர் பேட்ரோலோட லொக்கேஷனு எங்கெங்கே மூவ்மெண்ட் ஆகுது, எங்கெங்கே இருக்கு, அது இங்கிருந்தே பார்த்துக்கலாம். அதே மாதிரி செக் போஸ்ட், நம்ம டவுன் சப்டிவிஷனில் எவ்வளோ செக் போஸ்ட் இருக்கோ எல்லா செக் போஸ்ட்டு நம்ம இங்கே உக்காந்து நம்ம எல்லாமே அது எந்த வெஹிக்கிள் வருது, எந்த வெஹிக்கிள் போகுது, அதையும் பார்த்துக்கலாம். இது இல்லாமல் automatic number plate recognition cameras ஒரு ஏழு இடத்துல போட்டிருக்கோம். ஸோ டவுன் இன்னு, டவுன் எக்ஸிட், அந்த மாதிரி முக்கியமான இடத்துல. ஸோ அந்த ஃபுட்டேஜுமே வரும். இது இல்லாமல் நம்ம பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ் மேலே கேமரா ஃபிட் பண்ணியிருக்கோம். இது ஒரு 6 மாதம் முன்னாடி எலெக்ஷன் டைமில் பண்ணோம். ஸோ இந்த ஃபுட்டேஜுமே நம்ம சப்டிவிஷனல் ஆஃபீஸில் பார்த்து இப்போ உட்காந்து பார்த்துக்கலாம். லாட்ஜஸ் வந்து உங்களுக்கே தெரியும், ராமேஸ்வரம்ல நிறைய இருக்குது. ஸோ அது ஃபேஸ் ஃபேஸாக ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் சஸ்பெக்ட் பண்ணக்கூடிய எது எது லாட்ஜஸ் இருக்கோ அந்த லாட்ஜஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம முழுக்கா போகலாம். Because Rameswaram உங்களுக்கே தெரியும், மோர் தேன் 120 லாட்ஜஸ்ஸு, ஹோட்டல்ஸு, சத்திரம் இதெல்லாம் இருக்குது. இப்போது அதுக்கு ஆக்சுவலாக என்னன்னா ஒரு லைசன்ஸ் மாதிரி எடுக்கணும். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா டீ ஷாப்புக்கு லைசன்ஸ் இருக்குது. அந்த டீ ஷாப்பில் என்ன பண்ணுறா, பாதி இடம் அவன் இந்த மாதிரி சேஞ்சிங் ரூம்ஸாக வைக்கிறாங்க. ஸோ இது நாங்கள் கலெக்டர் சார் நாலேஜுக்கு கொண்டு போனோம். ஸோ இப்போது முனிசிபாலிட்டி வைஸ் ஒரு ரைடு பண்ணி அதே மாதிரி யார் யார் அப்ரூவல் இல்லையோ அப்ரூவல் வாங்கிறோம். Thank you, வணக்கம்.